புதுக்கோட்டை கோவில்பட்டியில் எம்பி துரை வைகோவிற்கு உற்சாக வரவேற்பளித்த முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ரங்கராஜன். புதுக்கோட்டை திருவப்பூர் ரயில்வே கேட் பகுதியில் நேற்று திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோ வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக வருகை தந்த நிகழ்வில் திருவப்பூர் ரயில்வே கேட் பகுதியில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன், மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா, மாநகராட்சி செயலாளர் செந்தில் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி எம்பி துரை வைகோவிற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிலையில் புதுக்கோட்டை நகராட்சிக்கு உட்பட்ட கோவில்பட்டி எல்லையில் புதுக்கோட்டை முன்னாள் திமுக நகர்மன்ற உறுப்பினர் ரங்கராஜன் தலைமையில் திமுக நிர்வாகிகள் பலர் திருச்சி எம்பி துரை வைகோவிற்கு சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்வில் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ரங்கராஜ் தலைமையில் திமுக நிர்வாகிகள் பலர் சால்வை அணிவித்து திருச்சி எம்பி துரை வைகோவிற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதேபோல் புதுக்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் திறந்தவெளி வாகனத்தில் சென்ற துரை வைகோவிற்கு.